May 1 முதல் மாற்றம் என்ற ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை உண்டாக்குறாரு. அது என்னன்னா, உங்கள் கைகளாலேயே உங்கள் ஒருவருக்கு உதவி செய்வது.
சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட மாஸ்டர் ராகவா லாரன்ஸோடு நானும் இணைவதில் மிகப்பெரிய சந்தோஷம் என நடிகர் SJ Surya தெரிவித்திருக்கிறார். raghava lawrence செய்த பொது சேவைகளுக்கு அளவே கிடையாது. கஷ்டம் என ஓடி வருவோருக்கு வாரி அளிக்கும் வள்ளல் அவர். இந்த நிலையில் May 1 முதல் மாற்றம் என்ற சேவை ஆரம்பமாக இருப்பதாக நடிகர் raghava lawrence தெரிவித்திருக்கிறார். நடிகர், இயக்குனர், நடன இயக்குனராக இருக்கும் raghava lawrence பல சமூக சேவைகளை செய்து வருகிறார். குறிப்பாக ஏழை எளிய குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு அவர் உதவி செய்து வருகிறார். அந்த வகையில தற்போது அவர் படிக்க வைத்த குழந்தைகள் எல்லாம் சம்பாதிக்க தொடங்கியுள்ள நிலையில் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் May 1 முதல் மாற்றம் என்ற சேவை ஆரம்பமாக இருப்பதாகவும் அதில் தன்னுடைய உதவியால் படித்த மாணவர்கள் தற்போது வேலை செய்து கொண்டிருக்கும் நிலையில் அவர்கள் தங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை பிறருக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளார்கள் எனவும் அந்த வகையில்தான் ஆரம்பிக்கப்பட்டதுதான் மாற்றம் என்ற சேவை எனவும் raghava lawrence தெரிவித்திருக்கிறார்.
ஹாய், வணக்கம். பசிக்கு உணவும் வாழ்க்கைக்கு படிப்பும் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எந்த குழந்தைங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் நான் வளர்த்த குழந்தைங்க அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, நாங்கள் வளர்ந்து வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. வளர்ந்த இடம் எப்படிப்பட்ட இடம் இல்லை.
மேலும் நடிகர் பாலாவும் பலருக்கு சேவை செய்து வருகிறார். பல கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி செய்து பல குழந்தைகளை படிக்க வைப்பது போன்ற சமூக சேவை செய்து வருகிறார் பாலா. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது பாலா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல May 1 முதல் raghava lawrence தொடங்க இருக்கும் maatram ungal sevai என்ற பொதுநல திட்டத்தில் நான் இணைய போகிறேன், நீங்களும் இணைந்திருங்கள் என அவர் தன்னுடைய வீடியோவில் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாது aranthangi nisha வீடியோ ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் மூலம் பகிர்ந்திருக்கிறார். அதில் கல்வி, மருத்துவம், விவசாயம் என பல விஷயங்களுக்காக இல்லாதவர்களை தேடி தேடி சென்று தன்னால் இயன்றதை செய்யும் லாரன்ஸ் அண்ணா இப்போது பெரிய முயற்சியாக மாற்றம் என்கிற சேவையை May 1 முதல் துவங்க இருக்கிறார். அவரோடு இந்த மாற்றத்தில் நானும் இணைய போகிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னுடைய குரு, என்னுடைய ரோல் மாடல், என்னுடைய அண்ணன் லாரன்ஸ் அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படி அண்ணன் செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் இருக்குமோ கூடவே நானும் இருப்பேன். அதே மாதிரி தான் May 1 maatram ungal sevai அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை அண்ணன் ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் ரைட்னா ரைட்டு, லெஃப்ட்னா லெஃப்ட் நான் பண்ணணும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த விஷயத்திலையும் அண்ணனுடைய maatram ungal சேவையில நான் இணையறேன். மறக்காம நீங்களும் இணைஞ்சிருங்க. எல்லாருக்குமே கேட்கிற உதவி போய் சேரணுங்கிறத இதோட மோட்டோவே. லவ் you all. அண்ணன் தம்பி வந்துட்டேன், நீங்க எல்லாரும் வந்துருங்க. ஓகேவா? Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க aranthangi nisha பேசுறேன். மரியாதைக்குரிய லாரன்ஸ் அண்ணா, இப்ப வரைக்கும் நிறைய நிறைய உதவிகள், கல்வி சார்ந்தா இருக்கட்டும், மருத்துவம் சார்ந்தா இருக்கட்டும், விவசாயம் சார்ந்தா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களை இல்லாதவர்களுக்கு இயன்றதை தேடி தேடி உதவி செய்யக்கூடிய மரியாதைக்குரிய லாரன்ஸ் அண்ணா இப்போ ஒரு புது முயற்சி, புது முயற்சி இல்லைங்க, இது ஒரு பெரிய முயற்சி. மாற்றம் என்கின்ற சேவை May 1 முதல் புதிதாக துவங்க போறோம். என்னடா துவங்க போறோம்னு சொல்றீங்களா? நானும் மாற்றத்துல இணைஞ்சிட்டேங்க. இனிமே புதிய புதிய மாற்றம் வரப்போகுது. யாருக்குமே இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்கும் இயன்றதை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரப்போகுது. May 1 தேதி மாற்றம். நானும் இணைஞ்சிட்டேன் உங்களுடைய வாழ்த்துக்களோடு.
இந்த நிலையில் நடிகர் எஸ்.ஜே. சூர்யாவும் வீடியோ ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் raghava lawrence சிறந்த மனிதர், அன்பு உள்ளம் கொண்டவர், தாய் உள்ளம் கொண்டவரோடு இணைந்து நானும் சேவை செய்ய முன்வந்துள்ளேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். எத்தனையோ சேவைகள் செய்யும் மாஸ்டரோடு May 1 தேதி முதல் மாற்றம்னு அருமையான மாற்றத்தை உருவாக்க இருக்கிறாரு. May 1 தேதி மாஸ்டர் யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு நான் உதவி செய்வேன் என SJ Surya தெரிவித்திருக்கிறார். raghava lawrence எடுக்கும் இந்த புதிய முயற்சியை வெற்றி பெற பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். raghava lawrence என்ற மாஸ்டர் ஜி எனக்கு வந்து ஒரு ஒரு சிறந்த மனிதர், ஒரு அன்பு உள்ளம் கொண்டவர், தாய் உள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் எனக்கு ஜிகர்தண்டா படத்தின் மூலம் நண்பராக கிடைச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷம். அவரோட மனித நேயத்தை நான் எப்பொழுதுமே பார்த்து வியந்திருக்கிறேன். இப்போ எத்தனையோ சேவைகள் பண்ண அவர் வந்து இப்போ வந்து May 1 முதல் மாற்றம் என்ற ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு மாற்றத்தை உண்டாக்குறாரு. அது என்னன்னா, உங்கள் கைகளாலேயே உங்கள் ஒருவருக்கு உதவி செய்வது. ஓகேயா? அந்த May 1 மாஸ்டர் யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு நான் நேராக சென்று உதவி செய்கிறேன். <laughs> என்னோட உதவியை கண்டிப்பா அந்த மாதிரி அவ்வளோ பெரிய சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள அந்த மாஸ்டரோட நானும் இணைந்து கொள்வதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். This is for my boy Caesar Lawrence masterji, super masterji, உங்களோட சேவை இன்னும் சிறக்கணும். May 1 நீங்கள் யாருக்கு சொல்றீங்களோ இந்த இவர் உதவி செய் அப்படின்னு சொல்லுங்க, நான் செஞ்சிடுறேன். I am also joining in with you. <laughs> Thank you masterji.